தமிழக மக்களின் நலனுக்காகவும் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை காப்பாற்றிடவும் எண்ணற்ற திட்டங்களை வகுத்து கொடுத்த சத்துணவு தந்த சரித்திர நாயகன் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் நூற்று ஒன்பதாம் ஆண்டு பிறந்தநாள் விழா இன்று வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இதனையொட்டி சென்னை அண்ணா சாலையில் உள்ள அவரது திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துவதற்காக aiadmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா போயஸ் கார்டனில் உள்ள ஜெயலலிதா இல்லத்திலிருந்து புறப்பட்டார். அப்போது கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் புரட்சி தாய் சின்னம்மாவுக்கு உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் தங்கள் குடும்பத்தினருடன் புரட்சி தாய் சின்னம்மாவை சந்தித்து பொங்கல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு புகைப்படம் எடுத்துக் கொண்டனர். தொடர்ந்து சென்னை அண்ணா சாலையில் உள்ள புரட்சி தலைவரின் சிலை நோக்கி வருகை தந்த புரட்சி தாய் சின்னம்மாவுக்கு வழி நெடுகிலும் கழக நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் ஏராளமானோர் புரட்சி தாய் சின்னம்மாவை உற்சாகத்துடன் வரவேற்றனர். அவர்கள் அனைவருக்கும் புரட்சி தாய் சின்னம்மா இனிப்புகள் வழங்கி மகிழ்ந்தார். பின்னர் சென்னை அண்ணா சாலையில் உள்ள புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைக்கு aiadmk பொதுச் செயலாளர் புரட்சி தாய் சின்னம்மா மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இந்த பெருமைக்குரிய நிகழ்வில் புரட்சி தலைவரின் இரத்தத்தின் ரத்தங்களான அன்பு உடன்பிறப்புகள், புரட்சி தலைவி அம்மாவின் வழியில் பயணிக்கும் கழக தொண்டர்கள், கழக நிர்வாகிகள் மற்றும் புரட்சி தலைவரின் மன்றத்தில் களப்பணியாற்றுகின்ற கோடான கோடி ரசிக பெருமக்கள் உள்ளிட்டோர் பெருந்திரளாக கலந்து கொண்டனர்.